ஹலோ, ஹாப்பியா?
இல்லைன்னு சொன்னால் மட்டும் என்ன செய்ய போறீங்க சார்?
ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குமா?
என்ன ட்ரீட்மெண்ட்டு சார்? இதெல்லாம் நல்லா இல்லை.
ஓ, சிரிக்கிற மாதிரி இருக்கு திரும்பி.
சிரிச்சா சரி வீடு. நான் குளிக்கணும், கொஞ்சம் நம்புறேன்.
குளிக்க வேணும்னு சொன்னா ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிப்போமா?
போங்க, உங்களுக்கு எப்பயுமே அந்த மாதிரி தான் தோணுமா?
என்ன வெக்கமா?
ஆச்சே, அதெல்லாம் இல்லையே.
என்ன வா குளிக்கலாம்.
ப பயமாக இருக்கு சார்.
என்ன சார் சார்னு கூப்பிடுறத நிப்பாட்டு.
சார் கூப்பிடுவேன்.
ஏன்னா நான் ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் கூப்பிடுறியான்னு பார்க்குறேன்.
என்ன சொன்னாலும் நான் கூப்பிடுவேன். எப்படி பேசுறீங்க?
நாலு தட்டா?
உங்களை எப்படி தான் கூப்பிடுறது?
நான் உன்னைய ஒரு பேர் சொல்லி கூப்பிடலாமா?
என்ன பேரு?
ஓய் குல்ஃபி.
என்ன பேர் இது?
குல்ஃபி சாப்பிட்றதுனாலும் டேஸ்ட் பார்க்கறதுனாலும் நான் தான்.
சரிடா மாமா புருஷா.
அப்படின்னா ஆ சம்மதமாடி குல்ஃபி.
சம்மதம் தாண்டா மாமா புருஷா.
அது பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி, ஒன்னா குளிக்கலாமா?
சொன்னா மட்டும் கேட்க போறீங்களாக்கும். சரி குளிக்கலாம்.
நீ பொண்டாட்டி யாரு நாளமோ
வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். சில தெரு நாய்களை பார்த்துட்டேன்ல, நலமே இல்லை.
என்ன பேசுறீங்கன்னு தெரியுது பச்சை.
சரி இதில் மூடிக்கிட்டு கிளம்ப வேண்டியதானே.
திட்டிடுறேன் உன்னை ஒரேடியா அடிக்கிறேன்.
திருத்துறேன், ஒரேடியா திருத்துறேன்.
இன்று இவருக்கு பதில் இவர்.
ஏம்மா மருமகளே, ஏம்மா சக்தி. ஏன் கூப்பிட்டீங்க? நான் சக்தியை தானே கூப்பிட்டேன். எதுக்கு சிவா வந்திருக்கான்?
அம்மா, சக்தியா சிவாவும் சேர்ந்தாதானே மாசு.
புரியுது. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அவசரத்தில் கோயிலில் தானே மேரேஜ் ஆச்சு. அதனால ரியல் மேரேஜ் தாலி பிரிச்சு கோக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்ல, இந்த வாட்டி கொஞ்சம் ரியலாக கல்யாணம் மாதிரி பண்ண போகிறோம். அதாவது அதை கோ பிரித்து கோத்துட்டேன். அதை வந்து என்ன பண்ண போகிறோம், ஐயரை கூப்பிட்டு மந்திரம் பண்ணி அதை கட் அது வந்து உன் கழுத்தில் தாலி மாதிரி கட்ட போகிறோம். அதாவது மேரேஜ் அப்போ பண்ணுற மாதிரி.
அம்மா, எல்லாமே முதல்ல இருந்தா?
ம், எல்லாமே முதல்ல கேட்கறது போய் இதான் அது கொண்டு முதல்ல இருந்து.
இல்லை, அம்மா சொன்னாங்கல்ல எல்லாமே முதல்ல இருந்துன்னு, அதான் என்னைக்குன்னு கேட்கலான்னு இருக்கேன்.
அப்படி இல்லைன்னா மட்டும் நீங்கள் கொண்டாடவே மாட்டீங்க பாருங்க. என்னைக்கு அத்தை? வெள்ளிக்கிழமை, நாளைக்கு தான்.
வசதியா போச்சுமா.
பையனும் பொண்ணும் தனித்தனியாக தான் தூங்கணும். சூப்பர் அத்தை, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ, என்னம்மா
அதானே, நீங்கள் தூங்கலாம் தூங்கலாம்.
இப்படி சொல்லுங்கம்மா, பயந்தே போயிட்டேன்.
சரி தூங்குங்க. நீ வாமா. ஐ மாமா, ஆ என்ன பண்ணுறீங்க? ஓ மாமா, ஐயோ என்னால் முடியல உங்க மாமா புருஷன் இவ
பொண்ணு, இவ பேரு பிங்கி. செம்ம இவ மேல, இவனுக்கு என் மேல ஒன் சைடு கண்ணு.
ம் பார்த்துக்கிறேன். மாமா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
யாருமா இது வேலைக்காரியா?
ஏஞ்சல், நீ என்ன சொல்ற? அவகிட்ட முதல்ல சாரி கேளு.
நம்ம தப்பா சொன்னா அவகிட்ட சாரி கேட்கணும். வேலைக்காரி தானே? ஆ பிங்கி, அவள் வேலைக்காரி இல்லைம்மா, உன் மாமாவோட பொண்டாட்டி. என்ன சொல்கிறீங்க? அவள் உங்கள் பொண்டாட்டியா? அப்போனா
நீ என்னோட மாமா பொண்ணு. இது நீ எவ்வளவு எனக்கு முக்கியமோ அதோட டபுள் மடங்கு எனக்கு என் பொண்டாட்டி முக்கியம். நீ சாரி கேட்குறியா இல்லையா?
பரவாயில்லடா, விடுடா. அடச்சே, சாரி, உங்ககிட்டலாம் கேட்குறதா இருக்கு. சாரி சக்தி, எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா, அவள் அப்படிதான் அடிக்கடி.
ஏ சக்தி, நீ எதுவும் நினச்சிக்காத.
வேற என்னை தான் யாருக்குமே பிடிக்கலையா? ம்
ஏய், என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை. ஏய், அதுக்குள்ளே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டியா?
அம்மா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதுக்கு தான் ட்ரெஸ் சேஞ்சே பண்ணேன்.
எனக்கு நீ ஒரு ப்ராமிஸ் பண்ண முடியுமா?
என்ன ப்ராமிஸ் டி?
நீ என்னை தவிர்த்து வேறு யாரையும் எல்லாரையும் தங்கச்சியாக தான் பார்க்கணும்.
என்ன சந்தேகப்படுறியா?
நான் வந்ததும் அந்த ஒரு உனக்கு வேலை செய்ய தானே, அதான்
புரியல, வேலை செய்யணும்.
அதாவது கான்ட்ராக்ட் மேரேஜ்க்கு வந்தவ தானே நான், அப்போ தானே உன்னை மயக்கி இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதான்.
ஓய் பொண்டாட்டி, இங்கே பாரு, யாரு கையும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி நீயும் எவனை கையும் விட்டு கொடுக்க கூடாது.
கொடுக்க மாட்டேன்டா.
எப்படி உன்னை கொடுப்பேன்?
கொடுக்க மாட்டேன்ல.
மாட்டேன்டி, நீ ரொம்ப பேசுகிற பொண்ணையா.
ஆ டே என்னடா
என்ன ரெடியா?
இதா இரு. இல்லடா
சீக்கிரம் கட்டிடு சாரி.
அவளுக்கு பவரடா. டேய் I'm so சாரிடா. ஏதாச்சும் கொடுத்தா இதெல்லாம் நின்றும், அதான் கிஸ் கொடுத்தேன். போதுமாடா?
போதும்டி. என்னால் முடியலடி. முடியுமா?
முடியும் முடியும்.